சாயந்திரம் அவசியம் உங்களுக்கு எலுமிச்சி மழை தேய்க்கிறேன் இப்ப நான் சொல்றத நீங்க கேளுங்க அக்காவை கூட்டிட்டு போய் அவங்க புருஷங்கிட்ட சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க வேண்டாமா அந்த சிரமத்தை அண்ணனுக்கு கொடுக்க வேண்டாம் புருஷ மனசு எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடியதானே மனசு ஏக்கா அஞ்சு வருஷம் ஆகியும் உங்க புருஷ மனசு மாறாமலா இருக்கும் கட்சி தான் கட்சி தான் இது கணக்கட்சி தங்கச்சி உன் புருஷனும் மனுஷன் தானே

விளையாடுற பொம்மை இல்ல சா வச்சு குடும்பம் நடத்தக்கூடிய பொம்மை ஓரிய பொம்மை உங்களுக்கேத்த ஜீவி எப்பொமே சாமி இருக்கு பொம்மைன்னு உன்ன ஏன் எலும்பு உடையிடக்க இருக்கு அங்க இருக்குது படஷ்ட படப்படாது கூடவே வாங்க கூடவே வாங்க பாருங்கள் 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 மெல்ல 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 இந்த தங்க கிளையை பாருங்கள் பாருங்க ஐயா அக்கா

அப்படி எல்லாம் பேசாதீங்க அஞ்சு வருஷமா தேடி அலைஞ்சு காணாம போன குழந்தைய கண்டுபிடிக்க முடியல உங்களை பார்த்தாலாவது என் வேதனைக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும் தான் இங்க வந்து இன்னுமா என் நிலைமை உங்களுக்கு புரியல என் முகத்தை பாருங்கத்தா நான் ஏன் பாக்கணும் அதான் பக்கத்துலயே இருக்கிறானே பருவன் காராம பாக்கட்டும் பேசாது நீ புதுசா புடிச்ச காதலன்னு என்கிட்ட ஆசிங்கப்பட்டு வந்திருக்கியா

நான் அப்பவே இல்லை இங்க வர வேண்டாம் நான் சொன்னது சரியா போச்சேன் இனிமேல் அவர் இந்த விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம் இது என் வாங்கண்ணா போலாம் பாத்தியாடா படுவாவி பயல இந்த பத்த மாத்து தங்கத்தை விட்டுட்டு எவ காலையில விழுந்து கிடக்குறியே நீ ஒரு மனுஷனா போலாம்

எத்தனை நாளைக்கு தான் காம்புல தூங்கும் கீழே விழுந்துதான் பேசினதுதான் கேட்ட ஒண்ணுமில்ல வந்து கலாங்க பயப்படாங்க நீ ரொம்ப கட்டியா நான் தான் முட்டாய் நாயக்க அண்ணனா நாடகத்துல தான் ஆனா வாழ்க்கையில நடிக்கிறதுக்கு ரொம்ப திறமை வேணும் கலா அழகான கன்னங்கள் அபாயகரமான எண்ணங்கள் என்கிட்ட பணம் பறிக்கவா இந்த நாடகம் மணி மேற்கொண்டு இந்த நாடகத்தை எங்கேயும் யார்கிட்டையும் தொடராது நல்ல நாம என்ன தீர்மானத்துறை இல்ல இங்க தெரியும் இனிமே வா, குறனை கிளம்பிடுவோம் இவ்வளவுனாலும் நம்ம போட்டத்துக்கு என்ன ஆதரவு அதை நிறைவேறதுக்கு என்ன செய்யணும் அதை இருந்தே செய்வும். செய்வோம் குழுவை பெட்டி படிக்கல எடுத்துவா

என்ன மனதுகான் புண்டிக்கப்பட்டிருக்கா டாக்டர் சேகனா நல்லா கவனிங்க பிளீஸ் தேங்க்ஸ் இந்த பாவிய பார்க்க உனக்கு மட்டும் எப்படி ஜீவா என்ன என்னத்தான் அப்படி சொல்றீங்க உங்க கருணைக்காகத்தானே நான் காத்திருவேன் ஜீவா நீ எவ்வளவு நல்லா அருமை தெரியாம நான் உன்னை கொடுமைப்படுத்தின அளவுக்கு மீறி நான் உனக்கு கஷ்டம் கொடுத்தேன் உதைச்சனோ இருக்கிற நிலைமைய கம்பீரமா நடக்க வைக்க அந்த கால் எங்க நான் ஒழுங்கா நடக்கலைங்கிற புத்தத்துக்காக எனக்கு கிடைச்ச தண்டனை ஒரு பாவம் அறியாதவோ உறவு நான் துண்டிச்சேன் ஆண்டவை என் காலையே அதுக்கப்புறமா நான் உனக்கு கேட்டிருக்கேன் ஜீவா அப்படி எல்லாம் சொல்லாதீங்க உங்களுக்கு சேவை செய்யறதுலதான் என் வாழ்க்கைக்கு ஒரு நிறைவு கிடைக்கும் வணக்கமா வாக்கண்ணா வாங்கையா அப்பா நீங்க அடிபட்டு கடந்தப்போ இந்த பையன் தான் உங்களுக்கு உயிர் தண்ணி கொடுத்துருக்க அப்படியா ராஜா நிஜா எனக்கு உயிர் தண்ணி ஊத்துனேன் அது எந்த தெரியும் எனக்கு தெரியாது நல்ல வேலை தொப்பியா ஓட்டே இல்லை எந்தெந்தா தண்ணி கூட பாட்டிருக்கும் இல்லப்பா வடக்கான ராஜா உனக்கு என்னடா வேணும் அடா அன்னைக்கு ஏக்கன முடியல அது போகப்பா உனக்கு என்ன எனக்கு என்ன வேணுங்க நீங்க எல்லாம் நல்லா இருந்தா சொல்வா அப்பாவும் பிள்ளையும் ஒரே எண்ணத்தோட இருக்கிற அது உங்க உடம்பு எப்படி இருக்குங்க அந்த விபத்தினால அவர் வரது கால் துண்டிக்கப்பட்டிருக்கு என்ன நடக்க முடியாது இனிமே நான் அப்படி நடக்க கூடாதுன்னு எனக்கு இந்த கதை உன் பேருந்தப்ப ஆனந்தங்க உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீயும் உன் பிள்ளையும் எனக்கு செஞ்சிருக்கிற உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அந்த என் வீடு மாம்பழம் பணங்கள் பார் பக்கத்துல இருக்குது உனக்கு எப்போ எந்த உதவி தேவையோ நீ தாராளமா என்ன வந்து கேட்கலாம் நன்றி வணக்கங்க வரா அம்மா கும்பிடு போயிட்டு வா